வலிகாமம் கல்வி வலய நேர்முகத் தேர்வு பட்டியலில் மூன்றாவதாக குறிக்கப்பட்டவர் இலங்கை கல்வி நிர்வாக சேவை விசேட ஆளணி வகுப்பைச் சேர்ந்தவர்.
மாஸ்டர் மேல் லீவு கேட்க போவாங்க. போட்டாங்க லீவு கேட்க என்ன லீவு உங்களுக்கு உங்களுக்கு விசேஷம் போகிறேன்.
2002 3ஆம் மாதம் 1ஆம் தேதி வெளியான 1225/32 இலங்கை இலக்க இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசு வர்த்தகமானி பத்திரிகையில் இலங்கை கல்வி நிர்வாக சேவை பிரமாண குறிப்பின் பின்னிணைப்பு ஆ பகுதியில் பக்கம் 9A பொது ஊழியர் கோப்பு விசேட ஊழியர் கோப்பு என குறிப்பிட்ட பகுதியில் விசேட ஊழியர் கோப்பில் அதிபராக கடமையாற்றுவதற்கு இலங்கை கல்வி நிர்வாக சேவை
டீச்சரை போய் கேட்டால் கதிரையை போட்டு போட்டு அதில் என்னத்துக்கு மாற்றம் இப்போ ஏதாவது நடந்ததுன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போட்டோம். அந்த மாப்பிள்ளை டீச்சர் ஆன்சர் கேட்க போனால் பர்சனல் ஃபோன் நம்பரை வாங்கி போட்டு மூணு பேர் போய் கேட்டது என் ஆன்சர். மூணு பேர் ஆன்சர் கேட்டது என் பொம்பளை எல்லாம் டீச்சருங்க. அதில் மூணு பேர் நம்பரையும் வாங்கிடுவான், பர்சனல் நம்பரை. நான் அப்புறம் உங்களுக்கு கால் பண்ணுறேன். ஒரு டீச்சரை கூப்பிட்டு தப்பாக நடக்காதீங்க, மற்ற மூணு பேருமே பேசிட்டு நான் வந்து சரி மினிஸ்டர் அண்ணா
அது கலவி நல்ல தெரியும்.
விசேட ஆளணியினருக்கு இடமளிக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
தண்ணி தண்ணி எல்லாம் உண்மையா?
இதன் அடிப்படையிலேயே இவர் தகுதியற்றவர் ஆகிறார்.
அத்தனை மேசையும் பிரிஞ்சிடலாம் உங்களுக்கு.
இங்கு விண்ணப்பித்த இருவரில் ஒருவர் தகுதியற்றவராதலால் மற்றையவர் நேரடியாக தகுதியாகிறார்.
இந்த அத்தனை மேசையும் பிரிஞ்சிடலாம் இருந்து. கல்யாணம் கட்டி பிரிஞ்சு வேலைக்காரிக்கு வேலை இருக்க மிலிட்ரிக்காரிக்கான்னு சொல்லி
இதன் அடிப்படையில் முதலாவதாக உள்ளவருக்கு பதில் அதிபர் கடமையினை ஆற்றுவதற்கு கல்வி அமைச்சின் செயலாளரால் உடன் செயற்படும் வண்ணம் 2014 1ஆம் மாதம் 22ஆம் தேதிய கடிதம் மூலம் நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
அட இவனா இவன் கலந்து அதான் நான் சொல்றேன் கலவி சொல்றது.
இந்நியமன கடிதத்தில் இலங்கை கல்வி
இப்போ சேர்ந்து
ஃபேஸ்புக்கில் இருக்குதான்னு பாருங்க பிள்ளையாரோட.
நிர்வாக சேவை பொது ஆளணி அல்லது இலங்கை
அந்த ஃபேஸ்புக்கில்
ரெண்டு ஃபேஸ்புக்கில் இருப்பாங்க.
அதிபர் சேவை தரம் ஒன்றில் உள்ள ஒருவர் நியமிக்கப்படும் பட்சத்தில்
ரோலர் ராஜா ஐடி இருக்கு. எனக்கு சேர்ந்துடல இப்போ
நல்லா
தங்களது சேவை
சேர்ந்துட்டேன்.
நல்லா தெரியும். அந்த தண்ணி விஷயம்
முடிவுறுத்தப்படும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கௌரவ உறுப்பினர் சர்வேஸ்வரன் அவர்களால் குறிப்பிடப்பட்ட முறைகேடான இந்த நேர்முக தேர்வு என்பதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என்பதை கௌரவ அவைத்தலைவர் அவர்களுக்கு முன்வைக்கின்றேன்.
சுகாதார அமைச்சர் சொல்லி பழியா போட்டா தண்ணி அடிச்சது தானே இல்லை. அதான் தண்ணி அடிச்சு போட்டு பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ போக்கில் போய் சொல்லிட்டு.